செட்டிநாட்டில் எல்லார் வீட்லேயும் சாதாரணமாக அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பலகார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாட்டு இனிப்பு சீயம். இந்த இனிப்பு சீயம் ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் உளுந்தம்பருப்பு சேர்த்து தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த அரிசியும் உளுந்தம்பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த அரிசியும் பருப்பும் ஒரு மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே நம்ம இந்த உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான பூர்ணத்தை முதல்ல ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை வந்து ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த ஒரு கப் கடலைப்பருப்புங்கிறது வந்து கரெக்டாக ஒரு கப்பு தான் தேவைங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளோட தேவைக்கேற்ப அந்த அளவை வந்து கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம குக்கரில் வந்து தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் நம்ம கடலைப்பருப்பை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த சுசியத்துக்குள்ள பூர்ணத்துக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சி இருக்கக்கூடாது. ஏன்னா பருப்பு ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா அதில் இருக்க தண்ணியை வந்து ஈஸியாக வடிகட்ட முடியாது. அந்த பருப்போட அந்த தண்ணியும் ஒன்றா மிக்ஸ் ஆகி போயிருக்கும். பருப்பை வந்து நம்ம அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்து வச்சோம்னா தான் அந்த பருப்பில் இருக்க தண்ணியெல்லாம் ஈஸியாக நம்ம வடிகட்ட முடியும். பாருங்கள், பருப்பு இந்த மாதிரி கையில் மசிச்சா மசியணும், ஆனால் ரொம்ப குழஞ்சி இருக்கக்கூடாது. வேக வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி ஒரு வடிதட்டில் கொட்டி அரை மணி நேரம் அப்படியே வச்சுருந்தோம்னாவே அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி ட்ரையாக வந்துடும். அப்படி இல்லைனாலுமே நம்ம தண்ணியை வடிச்சிட்டு ஒரு துணியில் பரப்பி வச்சோம்னாலும் அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்ட அந்த கடலைப்பருப்பை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துடக்கூடாது. அந்த சீயை சாப்பிடும்போது அந்த பருப்பு வந்து நம்ம வாயில் கடிபடுற மாதிரி இருந்தால் தான் சீயை நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் பாதி பருப்பு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி மீதம் இருக்க பருப்பையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுக்கும்போது பருப்பு வந்து எந்த அளவுக்கு புட்டு மாதிரி உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. வழக்கமாக நம்ம வந்து கொழக்கட்டை இந்த போலிலாம் ரெடி பண்ணும்போது அரைச்சி எடுத்த பருப்பையும் வெள்ளைப்பாகு தேங்காய் அதெல்லாம் நல்லா அடுப்பில் வச்சு கிளறி ஒரு கெட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஆனால் சீயத்துக்கு உள்ள பூர்ணத்துக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு வந்து துருவன வெல்லம் ஒரு கப் அல்லது நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு மூடி துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து நம்மளோட விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மூணு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கையினால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியமான உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து உருண்டை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து சீயத்துக்கு தேவையான வெளி மாவை நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ அரிசியும் பருப்பும் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம கிரைண்டரில் சேர்த்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவு வந்து வடை மாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி தோசை மாதிரி ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், மாவு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். எடுத்து கரண்டியில் போட்டோம்னா இந்த மாதிரி விழுகிற மாதிரி இருக்கணும். இப்போ உருட்டி வச்ச உருண்டை ஒன்றுன்னா அந்த மாவுக்குள்ளே முக்கி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போ ஒரு உருண்டையை போட்டோம்னா அது நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு அதுக்கு மேலே மாவு சேர்த்து நாலு விரல்ல இந்த மாதிரி அள்ளி எடுத்துக்கணும். மீதம் இருக்க மாவு வந்து அந்த பாத்திரத்தோட விளிம்பில் வலிச்சுட்டு நம்ம அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டுறணும். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். வாங்க, இப்போ நம்ம வந்து சீயத்தை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த சீயம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பொரித்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி இந்த பேனில் எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம மொத்தமாக போட்டு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து அஞ்சு உருண்டை அளவுக்கு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வந்து இந்த மாவை போட்ட உடனே கரண்டினால் திருப்பி விடக்கூடாது. அந்த மாதிரி திருப்பி விட ஆரம்பித்தோம்னா கரண்டிலே இந்த மாவு ஒட்டிக்கும். அதே மாதிரி அந்த பாத்திரத்தோட அடியிலையும் இந்த மாவு ஒட்டிக்கும். அதனால ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடணும். நல்லா உளுந்தோட மாதிரி நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த உருண்டை வந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடணும். நம்ம அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா உள்ளே இருக்க மாவு வந்து வேகாமல் போயிடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் அதை பொரித்து எடுத்துக்கணும். நம்ம சீயம் பொரிக்கும் போதே பாருங்கள், பந்து மாதிரி நல்லா உருண்டு திரண்டு நல்லா மேலே எழும்பி வருது. பொரித்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு.
டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாதுங்க இந்த susiyam. நீங்களும் இந்த மெத்தடில் இந்த சுசியத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.